Hello everyone, this is Anitha Sakthi. இது நீங்கள் எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் 22. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஐயோ, உள்ளே எப்படியாச்சும் போகணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பெரிய மருமக ரூம் முன்னாடி நம்ம ஹீரோனி குட்டி போட்ட போன மாதிரி நடந்துட்டு இருப்பாங்க. இங்கே என்ன பண்ணுறீங்க? அதுதான் தத்து கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கும் இங்கே நிற்கிறீங்க? அவங்களாம் உள்ளே விட மாட்டாங்க. ஆனாலும் உள்ளே போகணும், அவள் என்ன பண்ணுறான்னு தெரியணும். நான் வேணா ஒரு வாட்டி எங்கேயோ போய் பார்த்துட்டு வந்துடுவா, எனக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி எங்கேயோ பெரிய மருமகிட்ட படிக்க விட்டுருவாங்க. அதை என்ன பண்ணுறது, நான் தான் சொல்கிறேன்ல, அவங்க உள்ளே விட மாட்டாங்க, நம்மளால் போக முடியாது. இது முன்னாடியே யோசிச்சிருக்கணும். நான் ஒரே ஒரு வாட்டி உள்ளே போயிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி போக ட்ரை பண்ணுவாங்க. ஐயோ, இப்போ தானே சொன்னேன், அவங்க விட மாட்டாங்க, பெரிய பிரச்சனையாயிடும், வேண்டாம். ஒரு ஐடியா, எங்கேயும் பார்க்க தானே விட மாட்டாங்க, அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி நம்ம போய் பார்த்தா எங்கேயும் அப்போ பார்க்க முடியும்ல? ஆ, கண்டிப்பாக முடியும். ஆனால் நமக்கு லேடி கொடுக்குற பாக்கெட் மணி முடிஞ்சு போச்சே, நம்மக்கிட்ட கிஃப்ட் கொடுக்குற அளவுக்கு இப்போதைக்கு மணி இல்லை, அப்புறம் எப்படி கிஃப்ட் கொடுக்க முடியும்? காசு கொடுத்தா தான் வாங்கணுமா என்ன? ஆ, எனக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு, கிஃப்ட் எப்படி ரெடி பண்ணணும்னு எனக்கு தெரியும், வா என் கூட அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கூப்பிட்டு போயிடுவாங்க. ஒரு பக்கம் பெரிய மருமக, இங்கே பாரு, எங்கேயும் நான் சொல்லி தரதை அப்படியே சொல்லணும்னு, அங்கே பாரு பஞ்சார விட்டு கொஞ்சம் நடந்தோம், எங்கே சொல்லு பார்க்கும். ஹே தூங்காதையா, அவர்கிட்ட கரெக்டாக காமி, எங்க நீ சொல்லு. பஞ்சார விட்டு நடந்து கொஞ்சம். அப்படி இல்லை எங்கேயோ, நான் சொல்லித்தரதை அப்படியே சொல்லு, சத்தமாகவும் சொல்லு. பொஞ்சாத விட்டு கொஞ்சம் நடந்து, அவங்க சொன்ன வார்த்தை வேற தான், நான் தான் வேற வார்த்தையை சொல்கிறேன். எனக்கு படிக்க பிடிக்கல, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. படிக்க பிடிக்கலையா? ஐயோ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீ நல்ல பொண்ணு இல்லை. இங்கே பாரு, நம்ம குடும்பத்தில் எல்லாரும் படிச்சு தான் மேலே வரணும், புரிஞ்சுதான் நான் சொல்கிறது அப்படியே சொல்லு. என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிரும். சரி சரி அமைதியாரு மா, உங்களை பார்க்கறதுக்காக ரூஃபை வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஆ, அவ ஏதோ பிளானோட தான் வந்திருக்கா. இங்கே பாரு, இவ்வளோ எக்காரணத்து கொண்டு நீ வெளியிலே விடக்கூடாது, நான் சீக்கிரமாக போயிட்டு வந்துடுவேன், அவன் முதல்ல அழ வேணான்னு சொல்லு, வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பெரிய மருமக அவசர அவசரமாக வெளியில் ஓடி வருவாங்க. நான் படிக்க மாட்டேன் சித்தப்பா, நான் படிக்க மாட்டேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை அழ ஆரம்பிக்கும். ஐயோ குழந்தை வளர்க்க தெரியாதவனே கிட்ட விட்டு போயிட்டாலே, ஏ சீக்கிரம் வாடி. நீ என்னம்மா இங்கே வந்திருக்க? அக்கா நீங்கள் என்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க. நான் என்றைக்குமே அழகு தான். ஆமாம்மா, தப்பு தப்பு தப்பு, இந்த வாயால் இப்படி சொல்லியிருக்க கூடாது, நீங்கள் என்றைக்குமே அழகு தான், இந்த அழகுக்கு இன்னொரு அழகு சேர்க்கணும்னு ஆசைப்படுறேன். அது விஷயமா நம்ம உள்ளே போய் பேசலாமா? உள்ளே எதுக்கு போகணும், வெளியிலே நின்று பேசலாமே அப்படின்னு சொல்லி பெரிய மருமக உள்ளேயே விட மாட்டாங்க. சரி, என்ன கிஃப்ட் கொண்டு வந்திருக்கீங்க? அது வந்து உங்கள் அழகுக்கு இன்னும் அழகு சேர்க்குற மாதிரி லிப்ஸ்டிக் கொண்டு வந்திருக்கேன், இது உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். லிப்ஸ்டிக்கா? ஆமாம், நீங்கள் இதை போட்டு பாருங்க, இது கலப்படமில்லாத பியூரானது. நான் வேணா உங்களுக்கு உள்ள போய் டெஸ்ட் பண்ணி காமிக்கவா? வாங்க அக்கா, உள்ள போகலாம், சீக்கிரம் வாங்க. ஆ, ஏன் உள்ள உள்ள எங்கேயோலாம் படிச்சுட்டு இருக்கா, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் போ. இங்கேயே நல்லா இருக்கே, இங்கேயே காத்தாட உட்காந்து டெஸ்ட் பண்ணலாம். வா வா தங்கச்சி போகலாம். ஐயோ முடியாமல் போச்சு. வாவ், இந்த லிப்ஸ்டிக் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இருங்க இன்னும் கொஞ்சம் அடிக்கிறேன். இப்போ பாருங்க. நல்லா தான் இருக்கு. டைலர் சொல்வார் பொண்ணுங்களுக்கு லிப்ஸ்டிக் தான் அழகுன்னு. யார் அவரு? இதுக்கு முன்னாடி இந்த பேரை கேள்விப்பட்டதே இல்லையே. ஆ ஆ அது உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, இந்த கிஃப்ட் நல்லா தான் இருக்குது, ரொம்ப நன்றி. அப்படின்னா கொஞ்ச நேரம் எங்கேயும் கூட விளையாடுறதுக்கு டைம் கொடுப்பீங்களா அக்கா? ஆ, எங்கேயும் கூடயா? எங்கேயும் இப்போ என்னம்மா பண்ணிகிட்ருக்கா? ஆ, தூங்கிட்டு இருக்காங்க லேடி. கேட்டல, தூங்கிட்டு இருக்கா. ஸோ அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சரி நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுது. ஆ, ஒரு நிமிஷம் அக்கா, என்னால் அவளை பார்க்க தான் முடியல. இது முன்னாடி அவள் விளையாண்ட விளையாட்டு பொருள் எதையாச்சும் அவகிட்ட கொடுத்துறீங்களா ப்ளீஸ்? விளையாட்டு பொருளா? சரி நான் கொடுத்துட்றேன், வா நமக்கு டைம் ஆச்சு, இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மருமக அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நினச்சது நடக்காமல் போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். அது ஏன்றதை காமிப்பாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சுல, இங்கே கூடி இருக்கிறது எதனாலன்னா எங்கேயுமே யார் கஸ்டடியில் விடுறதுன்றது. ஒரு பக்கம் பெரிய மருமக, ஒரு பக்கம் சின்ன மருமக. ஓட்டு யாருக்கு அதிகம் விழுதோ அவங்க கிட்ட தான் நான் எங்கேயும் ஒப்படைப்பேன். என் ஓட்டு என் பொண்டாட்டிக்கு தான், என் ஓட்டும் என் பொண்டாட்டிக்கு தான். அப்போது ஜாங்லி உன்னோட ஓட்டு யாருக்கு? ஐயா என்னை மன்னிச்சிருங்க, என் ஓட்டு ரூஃபைக்கு தான். துரோகி. அப்படின்னா அத்தையோட ஓட்டு யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் எல்லாரும் உத்து நோக்கிட்டு இருக்க சமயத்தில் என்னோட ஓட்டு பெரிய மருமகளுக்கு தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. போச்சு. ஹை, அம்மா நம்மளுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆமாம் மா, ரெண்டு பக்கமும் சமமான ஓட்டு வந்திருக்கு. இப்போ எங்கேயும் யார்கிட்ட விட போறீங்க? அது வந்து, ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்ன கூட்டமாக சேர்ந்து கும்மி அடிச்சுட்டு இருக்கீங்க? கரெக்டான நேரத்தில் நான் எப்பயுமே வருவேன்னு எனக்கே தெரியும். தோராடு வந்துருச்சு பாரு. குடும்பமாக சேர்ந்து ஏதோ முக்கியமான மீட்டிங் போட்டுட்டு இருக்க மாதிரி தெரியுது. நான்லாம் எங்கே என்ன விஷயம் நடந்தாலும் கரெக்டாக ஆஜராயிடுவேன். ஆமாம்மா, நீ வந்தது ரொம்ப நல்லதாக போச்சு. எங்கேயுமே பெரிய அண்ணிக்கிட்ட வர்றதா சின்ன அண்ணிக்கிட்ட வர்றதான்னு ஓட்டு எடுத்துட்ருக்கோம். இப்போ நீயும் ஓட்டு போடணும். உன் ஓட்டு யாருக்கு? ஐயோ தப்பான நேரத்துல இருந்து மாட்டிக்கிட்டேன் போல, நான் போயிட்டு வரேன். ஏய் எங்கே போகிற? உக்காரு, உன்னோட ஓட்டு யாருக்குன்னு சொல்லிட்டு போ, சொல்லு. ஐயோ ரொம்ப கிரிட்டிக்கலான கண்டிஷனில் மாட்டிக்கிட்டேன் போலியே. இருந்தாலும் என்னோட ஓட்டு பெரிய அன்னைக்கு தான். ஐயோ ரொம்ப நன்றி தம்பி. ஆனால் அப்படின்னு நினைக்காதீங்க, நீ உங்களுக்கு கிடையாது, சும்மா நான் விளையாடினேன். என்னோட ஓட்டு எப்பயும் ரூஃபைக்கு தான். ஆ எனக்கா? ஆமாம் போச்சு, இவனும் அவங்க ஆள் தானே. இப்போ எங்கள் சைடில் 3 ஓட்டு. இப்போ என்னம்மா சொல்கிறீங்க? அது வந்து என்னோட ஓட்டு அக்காக்கு தான். என்னது?
அக்கா அக்கா என்ன பேசுகிற? உனக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சா? ருஃபை என்ன பண்ணிகிட்ருக்க? உண்மையை தான் சொல்கிறேன். என்னை விட ஹெங்கியூவை அவங்க தான் நல்லா பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஹெங்கியூ அவங்கக்கிட்ட இருக்கிறது தான் சரி. இவ்வளோ நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறா. என்னோட ஓட்டு உங்களுக்கு தான் அக்கா. ஆ அத்தை. ம் ரொம்ப நன்றி தங்கச்சி. ரூஃபை கரெக்டான முடிவு எடுத்திருக்கா. என் பொண்டாட்டியை செலக்ட் பண்ணி அதுக்காக நானும் அவளை மதிக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் சேஸ் பண்ணிப்போம். வா ருஃபை. சரிங்க மாமா. தம்பி பொண்டாட்டிக்கிட்ட அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு மாமியார் அதட்டி அதுக்கப்புறம் டின்னரை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. சரக்கு அடித்து முடிப்பாங்க. நம்மளோட ஹீரோயினி ஓவராக சரக்கு அடிச்சிருவாங்க. நம்ம ஹீரோயினி ஹீரோ தூக்கிட்டு வரும்போது நம்மளோட ஹீரோயினி செம போதையில் இருப்பாங்க. ஹெங்கியூ என்னை தனியாக விட்டு போகாத, ஹெங்கியூ என்னை தனியாக விட்டு போகாத, தார வார்த்தை கொடுத்துட்டு தனியாக விட்டு போகாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினி ஸ்லிப் ஆகி பெட்டில் விழ ஹீரோவையும் சேர்த்து விழ வச்சுருவாங்க. என்னை தனியாக விட்டு போவாதா, இந்த டெடி பேர் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு நம்ம ஹீரோ பொம்மை மாதிரி நினச்சி கட்டி பிடிச்சிட்டு இருப்பாங்க. நம்மளோட ஹீரோ அந்த நேரத்தை யூஸ் பண்ணி ரசிக்க போய் முத்தம் கொடுக்கலான்னு போகும்போது நம்மளோட ஹீரோயினி தூக்கத்துலேருந்து எழற மாதிரி இருக்கும். அவர் கொடுக்க மாட்டார். அந்த சமயத்தில் கதவு தட்டுற சத்தம் கேட்கும். இந்த நேரத்தில் யாரா சிவ பூஜையில் கரடி பூந்த மாதிரி இவ ஒருத்தி, இவ என்னை இவ்வளோ டைட்டாக பிடிச்சிருந்தா நான் எப்படி தான் வெளியில் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோயினியை சேஃபாக தூங்க வச்சுட்டு நம்ம ஹீரோ போய் கதவை திறந்த உடனே அந்த இடத்துல அவரோட ஏஜென்ட் அந்த பொண்ணு தான் நின்றுட்டுருப்பான். உள்ளவா மாஸ்டர், வேறு யாரும் இல்லையே? இல்லை. இப்போ என்ன சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. மாஸ்டர் நிங்ஜி ஏதோ சீக்ரெட்டாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. இது நார்மல் தானே, இதில் என்ன பெரிய அதிசயம் இருக்குது? அது இல்லை மாஸ்டர், நான் அந்த ரூமுக்கு போகும்போது ஒரு பாதி எரிஞ்ச பேப்பர் இருந்துச்சு. அவனுக்கு யூஷிட் ஆகிட்டு சீக்கிரட்டாக லெட்டர் வந்துருந்தது. ஆனால் என்னால் முழுசாக படிக்க முடியல, எரிஞ்சிருந்தது. அந்த பேப்பர் திக்காக இருந்திருக்கும், எரிய லேட்டாக இருந்திருக்கும். இல்லையே, நான் அந்த ரூமுக்கு திரும்ப போகும்போது அந்த பேப்பரை இன்னும் நல்லா எரிச்சிருந்தாரு. முன்னாடியே சரியாக எரிக்காமல் விட்டார். இது எனக்கும் டவுட்டாக இருக்குது. அப்படின்னா இந்த விஷயம் எனக்கு தெரியணும்னு நினச்சிருக்கான். நீ என்னோட ஆளுன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா மாஸ்டர்? நாங்களா ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும் போதே டம்முன்னு ஒரு சவுண்டு கேட்கும். நம்மளோட ஹீரோ ஓடி வந்து பார்த்தா நம்மளோட ஹீரோயினி தவக்கலை மாதிரி பொத்துன்னு கவுந்து விழுந்திருப்பாங்க. ஐயோ இவளை எப்படி நான் தூங்க வச்சுட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நிமித்து விட்டு மறுபடியும் பெட்ஷீட்டெல்லாம் போத்திட்டு இருக்க சமயத்தில் இதெல்லாம் கண் கொண்டு பார்க்க முடியாது. அந்த பொண்ணு ஒன் சைடாக லவ் பண்ணியிருப்பா போல. அங்கேருந்து சடனாக கிளம்பிடுவா. சடனாக போனது நம்மளோட ஹீரோ நோட் பண்ணிடுவார். இவ ஏன் இப்படி பிஹேவ் பண்ணிட்டு போறா அப்படின்னு சொல்லி ஷாக்காக பார்த்துட்டு இருப்பாரு. மறுநாள் காலையில் காமிப்பாங்க. நைட் நிறைய குடிச்சதுனால நம்ம ஹீரோயினுக்கு ஹேங் ஓவராக இருக்கும். நான் உனக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு. நைட்டு நீ ஏன் அப்படி செஞ்ச, ஏன் அன்னிக்கிட்டு விட்ட? ஏன்னா அவங்க நல்லா பார்த்துப்பாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அவங்க யோசிக்கிற விஷயம் என்னென்னா, நான் தான் ரொம்ப நாள் இங்கே இருக்க போகிறது இல்லையே, அப்போ எங்கேயும் அவங்க கூட இருக்கிறது தான் கரெக்டுன்னு நினைப்பாங்க.
என்ன அப்படி பார்க்குற? இல்லை இந்த மாதிரி சீனெல்லாம் நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோவை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஹீரோ மழுப்பிடுவார். அதுக்கப்புறம் உட்காந்துட்டு இருக்கும்போது அவரோட ஃப்ரெண்ட் வருவார். என்னடா எதுக்கு கூப்பிட்டு அமிச்ச, என்ன மேட்ரு? என் ஃபீலிங்ஸ் அவகிட்ட எப்படி கன்வே பண்ணுறதுனே தெரியலடா, என்னால் அவகிட்ட கூட நெருங்க முடியல. அதுக்கு தான் இந்த மாதிரி எல்லா விஷயம் கற்று வச்சுருந்துருக்கணும். நீ எல்லாம் கற்று கொட்டிடா, என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. டேய் அவள் என்ன பிரதர் மாதிரி ட்ரீட் பண்ணுறாடா. பிரதர் மாதிரியா? ஆமாம், அவகிட்ட என்ன பேசினாலும் அதை சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டேன்றா. நான் இப்போ என்ன தான் பண்ணட்டும்? என்னோடய ஃபீலிங்ஸ் எல்லாம் அவகிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல. முதல்ல நீ உன் ஹார்ட்லேருந்து உன் லவ்வை ஃபீல் பண்ணுடா, அப்போ தான் அவகிட்ட கன்வே பண்ண முடியும். இதுலலாம் நீ நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. அவள் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா என்னை அவளுக்கு உண்மையுமே பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இல்லைடா, பிடிக்கிற மாதிரி நம்ம இரு. இது வரைக்கும் உன்னோட ஒய்ஃபை நீ தொட்டதே இல்லையாடா? ஆ? அதோடு இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling.